உன் இதயத்தில் என்னை ஏற்றுக்கொண்டாய். கள்ளமில்லா உன் முகத்தை கட்டிலிலே காணவோ, கள்ளமில்லா உன் முகத்தை கட்டிலிலே கண்ட வேளை கலங்கி நின்றேன் எண்ணிக்கொண்டேன், கலங்கி நின்றே எண்ணிக்கொண்டேன், கயவன் அந்த கடவுள் என்றேன். நீ ஒரு முறை மரணித்தாய். இனி உன் நினைவலைகள் வரும் நேரங்களில் நான் ஒவ்வொரு முறையும் மரணிப்பேன். நீ என்னை விட்டு செல்லவில்லை, நீ என்னை விட்டு செல்லவில்லை, என் நினைவுகளில் நிற்கின்றாய், என் நினைவுகளில் நிற்கின்றாய். ஆயிரங்காலத்து பயிர் நம் தோழமை என, ஆயிரங்காலத்து பயிர் நம் தோழமை என ஆயிரம் கோடி கனவு கண்டோம். அறுவடைக்கு யாரோ வந்தார், அறுவடைக்கு யாரோ வந்தார், உன்னை மட்டும் அறுத்துச் சென்றார். என் நண்பா, இனிய தோழா, எத்தனையோ பாராட்டு பெற்ற உனக்கு இயற்கை தாயின் சீராட்டும்தான் சீராட்டுதான் இணைக்கிறதா? எங்கே சென்றாய், ஏன் என்னை மறந்தாய், என்னை மறந்தாய், எமை மறந்தாய், உன்னை மறக்க முடியாமல் உள்ளமெல்லாம் நிறைந்தாய். நிலையில்லா மனம் உனக்கு, நிலையில்லா மனம் உனக்கு, ஆனால் நிலை பெற்ற புகழ் உனக்கு. ஓங்கட்டும் உந்தன் புகழ், ஓங்கட்டும் உந்தன் புகழ், உன் இழப்பை தாங்கட்டும் உன் உறவினர் உள்ளம். மரணமில்லா பெருவாழ்வு வாழுகின்றாய், மரணமில்லா பெருவாழ்வு வாழுகின்றாய். மண்ணுலகம் இருக்கும் வரை உன் புகழ் நிலைக்கும், மண்ணுலகம் இருக்கும் வரை உன் புகழ் நிலைக்கும். வணக்கம்.